அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி கார்த்திகை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு கார்த்திகை மாதத்துடைய சஷ்டி திதி. இப்படி இந்த ரெண்டு நாட்களுமே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுது. இந்த நாட்களில் நம்ம என்ன வேண்டி வழிபட்டாலும் அது உடனுக்குடனே நமக்கு அந்த முருகனுடைய அருளாலே நடக்கும்ங்கிறது தாங்க ஐதீகம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேருக்கு காசு பணங்கள் இருக்கலாம், எல்லாமே இருந்துட்டும் அந்த சொந்த வீடுங்கிறது ஒரு அமையாமே இருக்கும். எல்லா அட்வான்ஸ் தொகையெல்லாம் அப்படி கொடுக்க போவாங்க, ஆனால் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி சொந்த வீடு எங்களுக்கு அமையவே மாட்டேங்குது, ஒரு இடம், பூமி, நிலம், அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் எங்களுக்கு எதுவுமே கிளிக்கே ஆகலை, இல்லாட்டி எங்ககிட்ட காசு பணமே இல்லைம்மா, பல வருஷங்களாக நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கோம், இந்த கஷ்டம் எப்போ தீரும்னே தெரியல, சொந்த வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்குது, ஆனால் அதற்கான வருமானங்கள் எங்கள் கிட்ட இல்லை அப்படின்னு நிறைய பேர் அவங்களுக்குள்ளே அப்படி குறுக்கிட்டு அப்படி வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஆனால் இந்த சொந்த வீடு கனவு உங்களுக்கு நடக்கணும், கையில் பணமே இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லங்க, உங்களுக்கு சொந்த வீடு அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. நிச்சயம் அடுத்த கார்த்திகைக்குள்ளே நீங்கள் சொந்த வீட்டுக்குள்ளே போகிறது உறுதி. இல்லாட்டி நம்ம ஒரு இடமாற்றம் உங்கள் பேரில் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய ஒரு வழிபாட்டு முறை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதமே நமக்கு முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கான ஒரு மாதமாக அமைஞ்சிருச்சுங்க. எல்லாருமே நம்ம சொல்லக்கூடிய அந்த பதிவுகள் எல்லாருமே நிச்சயமாக செஞ்சுருப்பீங்க. ஏன்னா நம்ம சொல்லுகின்ற எளிமையான ஒரு மந்திரங்களும் தீப வழிபாடுகளும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய ஆரம்பித்தாலே குடும்பமானது நல்ல ஒரு சுபிக்ஷம் அடையும், விருத்தி அடையும். ஒரு குடும்பமானது ஒரு அடுத்த கட்டத்துக்கான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம கொடுத்துக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பதிவுகள். அந்த வகையில் நம்ம சேனலை நேற்று கூட கொடுத்துருக்கோம். அதாவது கார்த்திகை இந்த செவ்வாய்க்கிழமை ப்ளஸ் புதன்கிழமை இந்த ரெண்டு நாட்களுக்குமான அற்புதமான அந்த வேல் மந்திரத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் யாரும் பார்க்கல அப்படிங்கிறவங்க அந்த வீடியோவையும் போய் பார்த்து நிச்சயமாக அந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் பாராயணம் பண்ணுங்கள். ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் போராட்டங்கள் இருந்தாலுமே முருகப்பெருமானை நம்ம பரிபூர்ணமாக சரணடைஞ்சாலே போதும், அதிலிருந்து நம்ம மீண்டு வரலாம். அந்த மீண்டு வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தைரியத்தை முருகனுடைய வழிபாடுகள் நமக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை செய்யுங்க. நமக்கு இந்த இப்போ பதிவு பார்க்குறீங்க, இன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கலாமா இன்றைக்கி செய்யலாமானா இந்த வழிபாட்டு முறை தாராளமாக செய்யலாம். இப்போ சப்போஸ் இந்த பதிவு நீங்கள் தாமதமாக கூட பார்க்கலாம், நாளைக்கு பண்ணலாமானா நாளைக்கும் கார்த்திகை சஷ்டி. இந்த ரெண்டு நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள்.
எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சொந்த வீடு ஒரு இடம் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கனவாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேமித்து நம்ம ஒரு சொந்தமாக ஒரு இடத்துல போய் குடி போகிறோன்னு தான் சின்ன வயசுலேருந்தே பலருடைய ஒரு ஆசையாக இருக்கும். அது சின்ன வீடாக இருக்கட்டும் பெரிய வீடாக இருக்கட்டும், ஒரு சொந்த வீடுங்கிறதே பலருக்கும் பெரிய கனவாக இருக்குது. நிறைய பேர் வந்து கையில் பணம் வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டும் ஆனால் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, ஆனால் அதில் நிறைய பேர் பாதி அந்த வீடு கூட ஆரம்பிச்சிருப்போம், ஆனால் முழுசாக அந்த பில்டிங் ஆனது எழும்பியிருக்கவே எழும்பியிருக்காது. அப்படிப்பட்டவங்க கூட எங்களுக்கு பாதியில் நின்றுச்சு அந்த வேலை, அப்படியே இருக்கிறவங்க கூட அந்த வீடு முழுசாக கட்டி முடிப்பதற்கு கூட நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணலாம். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில் தீபம், வெற்றிலை தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி நெய் தீபங்கள் ஏற்றலாம். 6 தீபங்கள், அப்படி என்ன தீபங்கள் அட்லீஸ்ட் ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் கூட போதுங்க. ஒரு அகல் விளக்கு, அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஏற்றலாம், இல்லாட்டி நாளைக்கு சஷ்டி நம்ம முழுக்க முழுக்க காலையோ மாலையோ இந்த தீபத்தை நீங்கள் செய்யலாம். நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றிட்டு அற்புதமான இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். அதற்கு முன்னாடி ஒரே ஒரு சின்னதான ஒரு விஷயம் பண்ணணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சீக்கிரமாக, அதாவது அடுத்த வருட கார்த்திகைகளுக்குள்ளே எங்களுக்கு வந்து நல்லபடியாக ஒரு இடமோ பூமியோ அமையணும், சொந்த வீடு அமையணும். நிறைய பேர் நினைக்கலாம், நம்மக்கிட்டே காசு பணமே இல்லையே, நமக்கு எப்படிடா சொந்த வீடு அமையும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தோணும். ஆனால் முருகனை வேண்டி இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த சொந்த வீடு அமைவதற்கான அந்த பொருளாதார சுச்சுவேஷன் இருக்குது பாருங்கள். பணம் வருமானங்கள் வரணும், கையில் பணம் இருந்தால் தான் நம்ம ஒரு இடமே வாங்க முடியும். அதற்கான சூழலை முருகப்பெருமானே நமக்கு அமைச்சு கொடுப்பார். ஏன்னா நம்ம சொல்லுகின்ற இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை இந்த கார்த்திகை மாதத்தில் செய்கிறப்ப நிச்சயம் முருகனருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதற்கு ஒரே ஒரு ரூபாய் காசு மட்டும் எடுத்துக்கோங்க, வேறு எதுவுமே இல்லை. ஒரு காசு, ஒரே ஒரு சின்ன துணி, ஒரு மஞ்சள் துணியாக இருக்கலாம், சிகப்பு துணியாக இருக்கலாம், இல்லாட்டி வெள்ளை கலர் துணியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் பரவாயில்ல. ஒரு ரூபாய் காயினை மட்டும் எடுத்து அப்படி நல்ல ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சுட்டு உங்கள் சுவாமி ரூமில் அப்படி தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. முருகா, நீ எனக்கு அடுத்த வருஷம் கார்த்திகைக்குள்ளே எனக்கு ஒரு இடமோ பூமியோ, எனக்கு நல்லபடியாக சொந்த வீடோ, இல்லாட்டி ஒரு இடம் வாங்கக்கூடிய அந்த ஒரு யோகத்தையாச்சும் நீ எனக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை வேண்டி முருகன்கிட்ட இப்படி தனியாக ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுருங்க. அவ்வளோதான். அந்த காயின் நம்ம ஆத்மார்த்தமாக உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி முருகனையும் வேண்டி இப்படி எடுத்து வைங்க. வச்சதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு பதிகம், இது என்ன பதிகம் கேட்டிங்கன்னா, சிறுவாபுரி அந்த முருகனை நம்ம ஆத்மார்த்தமாக நினச்சி சொல்லக்கூடிய பதிகம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்பயாச்சும், அதாவது இப்போ நம்ம உடனே போகணும்னு சொல்லலை, இந்த வருடமோ அடுத்த கார்த்திகைக்குள்ளே உங்களுக்கு எப்போ லீவு கிடைக்குதோ, எப்போ உங்களுக்கு போக முடியுதோ, அந்த முருகனே உங்களை எப்போ அழைக்கிறாரோ அப்போ அந்த சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒரு முறையாச்சும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை எங்களால் ரொம்ப தூரமாக இருக்கிறோமா போக முடியுமான்னு தெரிலங்கிறவங்க இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சஷ்டி, இந்த 2 நாட்களில் எப்போ வேணாலும் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த ஒரே ஒரு ரூபாய் முடிச்சு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் தனியாக அப்படி எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். எப்பெல்லாம் நமக்கு இந்த வருடத்துடைய அந்த நாட்கள், நீங்கள் இப்போ அடுத்த வருஷம் இப்போ எப்போ செவ்வாய்க்கிழமை சஷ்டி விசாகம் முருகனுக்கு எவ்வளவோ விசேஷமான நாட்கள் வருது பார்த்தீங்களா? அந்த நாட்கள் எல்லாமே இல்லாட்டி உங்களுக்கு டெய்லி முடியுது அப்படின்னா கூட இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். இல்லாட்டி இப்படி வாரத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை விசேஷமான நாட்களில் இந்த மந்திரத்தை ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வேண்டிக்கிட்ட மாதிரியே அடுத்த கார்த்திகைக்குள்ளே உங்களுக்கு அந்த முருகன் அருளாலே இடம் பூமி கிடைக்குங்க. ஏன்னா இந்த பூமிக்காரகன் அப்படின்னாலே நமக்கு இந்த செவ்வாய் பகவான் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய அந்த முருகப்பெருமானை நம்ம வணங்கி வேண்டி, அதுவும் இந்த சிறுவாபுரியுடைய அந்த பதிகத்தை அந்த பாடலை நம்ம வந்து படித்து நம்ம முருகனை வழிபடுறப்ப நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் சொந்த வீடு அமையிறது நிச்சயம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பாடல் அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே அப்படின்னு தொடங்குகின்ற இந்த திருப்புகழானது நமக்கு அருணகிரிநாதரே வந்து பாடி வழிபட்ட ஒரு அற்புதமான ஒரு திருப்புகழ். அவர் நம்ம சிறுவாபுரி முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வரப்ப அவர் மீது பாடப்பட்ட திருப்புகழ் தான். அதனால் இந்த திருப்புகழை நீங்கள் உங்களுக்கு கோவிலுக்கு அங்கே போக முடியுங்கிறவங்க தாராளமாக அங்கே ஒரு முறை போயிட்டு நீங்கள் இந்த பதிகத்தை படிக்கலாம். இல்லாதவங்க நம்முடைய வீடுகளில் சிறுவாபுரி முருகனை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இந்த பாடலை நம்ம வீடுகளில் தொடர்ந்து அப்படி படிக்க படிக்க நமக்கான ஏதாவது ஒரு பிளாக்ஸ் இருக்குது, நமக்கு அந்த யோகமே இல்லைன்னா கூட அந்த வீடு மனை யோகத்தை தரக்கூடிய ஒரு சக்தி இந்த ஒரு பதிகத்துக்கு இருக்குது. அதனால் நிச்சயமாக இந்த ஒரு பாடலை நீங்கள் மனமுருகி முருகனை வேண்டி பாடுங்க. கையில் பணமே இல்லைன்னு கூட நீங்கள் நினச்சி கவலைப்பட வேணாம். நிறைய பேர் இந்த பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருப்போம், இல்லை வேறு ஏதாவது வகையில் பணத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் தடைகள் இது மாதிரிலாம் ஆகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட நமக்கு இது மாதிரி என்ன தடைகள் தாமதங்கள் எது வந்தாலுமே இந்த பதிகத்தை நம்ம படிக்க படிக்க அந்த வீடு மனை யோகத்துக்கான அந்த தடைகள் நிச்சயமாக விலகுங்கிறது தாங்க ஐதீகம். இப்போ நம்ம இது மாதிரிலாம் சொந்த வீடு நம்ம கட்டி முடிச்சிட்டோம், நமக்கு அந்த வீட்டுக்குள்ளே குடி போகிறோம், இல்லாட்டி ஒரு இடம் ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னா கையில் அதை முடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, 1 ரூபாய் நாணயம், அதை வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நீங்கள் உண்டியலில் போய் சமர்ப்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான வழிபாடு. ஆனால் கார்த்திகை மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி நம்ம கார்த்திகை சஷ்டி இந்த 2 நாட்களில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சொந்த வீட்டு கனவை முருகனே உங்களுக்கு நடத்தி வைப்பார். நம்முடைய இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை வாக்கியத்தை பதிவிடுங்க. முருகப்பெருமானுடைய வேலும் மயிலும் நமக்கு என்றைக்குமே வந்து துணையாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை பாதுகாக்கும். இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.